சனிங்கிறவர் வந்து நீதிமான்னு சொல்கிறாங்க ஜோசியத்தில். அது யாருக்கும் பிடிக்கல, அவ்வளோதான் மேட்ரு.
ம். ஆமா.
ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம பிடிக்காதவனை பூரா குற்றவாளியாக்குறது மாதிரி, அப்போ சனியை வந்து நீங்கள் வந்து பாவி சுப அது மாதிரி சொல்லி அவங்க வந்து குழப்பமாக பார்த்து அவர் வந்து அசுபர்னு பார்த்து அவர் வந்து ஏதோ நம்மளுக்கு தீங்கு மட்டுமே செய்வார். சனிங்கிறத அவ்வளோ ஈஸியாக அவங்களால பார்க்க முடியாது. ரொம்ப தூரத்தில் மினுக்கு மினுக்குன்னு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப ரேர் பார்க்குறது.
ம்.
ஓகேங்களா? அதனால வந்து சனியும் பார்க்க முடியாது, செவ்வாயும் உங்களால் சரியாக பார்க்க முடியாது. அப்போ இது ரெண்டையும் பார்க்க முடியாதனால அது வந்து பாவின்னு சொல்கிறாங்க, அசுபர்னு சொல்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் வெறுங்கண்களால் பார்க்க முடியாதோ அல்லது பார்ப்பதற்கு சிரமமாக இருக்கிறதோ அதை வந்து அசுபர் என்றும், ஈஸியாக பார்க்கக்கூடிய கிரகங்களை சுபர் என்றும் பஞ்சாங்க கணிதத்தில் பிரிச்சாங்க. இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு, இந்த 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 வாழ்க்கையினுடைய பயணத்திற்கு அது தேவையில்லாத சிந்தனைகளையும் இந்த போகத்தையும் கொடுக்குறதா நம்ம எடுத்துக்கலாமே தவிர, மற்றபடி சனி என்பது இந்த வாழ்க்கைக்கு, நமது வாழ்க்கைக்கு சனியை தவிர மீதி பெர்ஃபெக்டான கிரகம், நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுவுமே இல்லை.
ம்.
நீங்கள் வேணா கோச்சாரத்தில் சனி ஏறக்கூடிய கிரகங்களை பாருங்க.
ஒரு ஒரு வீட்லயுமே சனி பார்த்தால், சனி இருந்தால் எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும்?
பொதுவாக பொதுவாக சனிங்கிறது வந்து கர்மக்காரகன்னு சொல்றாங்க.
ம்.
இது ஒரு மனிதனுடைய லைஃப்பை பற்றி, லைஃப்ல வந்து அவன் எப்படி சர்வே பண்றான், எப்படி சம்பாதிக்கிறான்றதை மட்டுமே குறிப்பிடுது மேக்சிமம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சரி, இப்போ நீங்க எல்லா பதிவுகள்லையுமே ஒரு விஷயம் நீங்க சொல்லிட்டே தான் வரீங்க. சனியை பார்த்து பயப்படாதீங்க, அவர் வந்து பயப்பட்டு நீங்க போய் ஒரு ஓரமா உட்காரக்கூடிய கிரகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
ம் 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 ம்
இருந்தாலும் ஒரு ஒரு வீட்லயுமே சனி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் சார்?
ம் இப்போ சமீபத்தில் வந்து நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து ஒரு பில் பாஸ் பண்ணாங்க டேக்ஸுக்காக அப்படின்னோடனே அவன் பக பக பகவன் க கத்துறாங்க இல்லைங்களா? அது எதற்காக அப்படி செய்கிறாங்க? போலீஸ் வராங்க, அந்த இடத்துல ஒரு போலீஸ் நிற்கிறாங்க, ஹெல்ம் போ பைக்கில் போகிறீங்க, நம்ம என்ன செய்வோம்?
ம். நின்றுவோம்.
ஒதுங்கி
<laughs>
எதுக்கு சைட் ட்ராக் எடுக்கிறோம்?
இல்ல, நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா ஓரமா நிக்கிறோம்ல சார்.
ஆ மேட்ரு அவ்வளோதான். அப்போ என்னென்னா அவர் வந்து உங்களுக்கு நீதியை உங்களுக்கு நீதியாக நேர்மையாக இருக்க சொல்கிறாரு, உங்களுக்கு அது பிடிக்கல.
ம். ம்.
அப்போ டேக்ஸ் ஒழுங்காக கட்டுங்கன்னு சொன்னால் நம்மளுக்கு பிடிக்கல.
புடிக்கல.
ஒரு ப்ராப்பர் கொண்டு வந்தோம்னா பிடிக்கல. அது மாதிரி சனிங்கிறவர் வந்து நீதிமான்னு சொல்கிறாங்க ஜோசியத்தில். அது யாருக்கும் பிடிக்கல, அவ்வளோதான் மேட்ரு.
ம். ஆமா.
ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம பிடிக்காதவனை பூரா குற்றவாளியாக்குறது மாதிரி, அப்போ சனியை வந்து நீங்கள் வந்து பாவி சுப அது மாதிரி சொல்லி அவங்க வந்து குழப்பமாக பார்த்து அவர் வந்து அசுபர்னு பார்த்து அவர் வந்து ஏதோ நம்மளுக்கு தீங்கு மட்டுமே செய்வார், கெட்டது மட்டுமே செய்வார் அப்படிங்கிறாங்க. இது வந்து ரெண்டு வித விதத்தில் புரிஞ்சுக்கணும். சுபர் அசுபர் அப்படின்னு ரெண்டு கோட்பாடு இருக்குது ஜோசியத்தில். சுபர் அசுபர் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஒளி கோட்பாடுகளில் பிரிக்கிறாங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு சூரியன் வந்து பெருசாக தெரியும். சூரியன் யாருடைய ரிஃப்ளெக்டை தருது அப்படின்னா அதாவே என்ன செய்யுதுங்க, நெருப்பை உமிழுது.
ம். நெருப்பை உண்டு பண்ணுது.
அது வந்து மஞ்சள் குருமின்ற ப பிரிவில் வர்றதுனால அது இயற்கையாகவே வந்து எமிட் பண்ணிகிட்டே இருக்குது.
ம்.
அதனுடைய அந்த தன்மையை வெளிப்படுத்துகிறப்ப அது அதாவே வெளிப்படுத்துறதுனால யாரையும் பிரதிபலிக்காதனால அதை வந்து நம்ம என்ன பண்ண அசுபர் கேட்டகரியில் சேர்த்துடுறாங்க.
ம்.
சரிங்களா? அடுத்து சூரியனுடன் ஒரே கட்டத்தில் சேர்ந்த புதன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து என்ன செய்யணும்னா இப்போ சூரியன் உதிக்கிறப்பே புதன் உதிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்னா புதனுடைய வெளிச்சம் நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஒன்று சூரியன் மறையிறப்பே மறைஞ்சுன்னா தெரியாது.
ம்.
ஒருவேளை சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு புதன் மறையுதுன்னா கொஞ்சம் நம்மளுக்கு என்ன வரும் தெரியும்.
தெரியும்.
அப்போ சூரியனுடன் சேராத புதன் வந்து சுபர், சூரியனுடன் சேர்ந்த புதன் வந்து அசுபர்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப சூரியனுடன் ஒரு கட்டத்தில் சேர்ந்திருந்தா அந்த புதனை நம்மளால பார்க்கவே முடியாது.
பார்க்க முடியாது.
அதான் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றது காரணம்.
ஆமா.
குரு கிடைச்சாலும் இல்லைன்னா சுக்கிரன் கிடைச்சாலும் புதனை பார்க்க முடியாது அவங்களால சாதாரணமா ஒரு வானத்துல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து ஒண்ணு காலைல உதிக்கிறதுக்கு சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால புதன் வந்துடும்.
ம்.
இப்போ சூரியனோட அடுத்த கட்டத்துல இருந்துச்சுன்னா அப்படி ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா சூரியனுடைய புதன் ஏறுறப்ப தெரியாது.
ஆமா.
ஓகேங்களா?
ம்.
அப்ப சூரியனுடன் சேர்ந்த புதன் அசுபர், சூரியனுடன் சேராத புதன் சுபர்.
ம்.
சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் வந்து சுபர், தேய்பிறை சந்திரன் அசுபர். அதுவும் வந்து என்ன ஆகுது, அந்த சு அந்த வெளிச்ச கோட்பாடுகளை குறைக்குது.
அசுபர். குறைக்குது.
சுக்கிரனை வந்து சுபர். எப்ப பார்த்தாலும் சுக்கிரன் வந்து பிளீர்னு அடிக்கும். சரிங்களா? எப் எப்பயுமே சுக்கிரனை பார்க்கலாம். அது சுக்கிரன் நல்லா கண்ணுக்கு தெரியக்கூடிய தூரத்துல தான் நிற்கும். அடுத்து குருவையும் எப்பயுமே பார்க்கலாம். இந்த ரெண்டுமே வந்து சுபர். சனிங்கிறத அவ்வளோ ஈஸியாக அவங்களால பார்க்க முடியாது. ரொம்ப தூரத்தில் மினுக்கு மினுக்குன்னு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப ரேர் பார்க்கறது.
ம்.
ஓகேங்களா? அதனால வந்து சனியும் பார்க்க முடியாது, செவ்வாயும் உங்களால் சரியாக பார்க்க முடியாது. அப்போ இது ரெண்டையும் பார்க்க முடியாதனால அது வந்து பாவின்னு சொல்கிறாங்க, அசுபர்னு சொல்கிறாங்க. அப்போ யாரெல்லாம் வெறுங்கண்களால் பார்க்க முடியாதோ அல்லது பார்ப்பதற்கு சிரமமாக இருக்கிறதோ அதை வந்து அசுபர் என்றும், ஈஸியாக பார்க்கக்கூடிய கிரகங்களை சுபர் என்றும் பஞ்சாங்க கணிதத்தில் பிரிச்சாங்க. பஞ்சாங்கம் எழுதுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்து எழுதுறவங்க பிரிச்சாங்க.
ஆமா.
இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அந்த அசுபர் சுபர்னு பிரிச்சாங்க.
ம். ஈஸியா இருக்கும்.
இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதனுடைய கேரக்டராக மாற்றிட்டாங்க. அது வந்து ஒரு ஆளு மாதிரியும், ஏன்னா நம்ம வந்து அதை ஒரு கடவுளாக மாற்றுறோம், அதுக்கு ஒரு கேரக்டர் கொடுக்குறப்ப அந்த அந்த கிரகமே வந்து டேஞ்சர் கேரக்டர்.
ஆமா. ம்.
அப்போ செவ்வாயை வந்து எதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா முருகனோட ஒப்பிடுறாங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்போ செவ்வாயை வந்து பாபின்னு சொன்னா அர்த்தம் முருகன் பாவியா?
ம். இல்ல சார்.
சூரியன் வந்து சிவன், அப்போ சிவன் பாவியா?
ஆமா. இல்ல.
இல்லை இல்லைங்களா? நான் சொல்றது புரியுங்களா? புதன்கிறது வந்து சூரியனுடன் சேர்ந்த புதன் வந்து பெருமாள்னு சொல்றாங்க, வெங்கடாஜலம் சொல்றாங்க, அது பாவியா அப்படின்னா இல்லை.
இல்ல.
அப்போ ச ச சனியை ஏன் பாவின்னு சொன்னாங்கன்னா கண்டுபிடிப்பதற்கு கடினம். ஆனால் காலபுருஷ தத்துவத்தில், காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது என்னன்னா இயற்கையாகவே இந்த கிரகங்களும் புவிமைய கோட்பாடும் சூரியமைய கோட்பாடும், அதாவது ஹீலியோ சென்ட்ரிக்கும் ஜியோ சென்ட்ரிக்கும் சேர்ந்து இம்பில்டா ஒரு மெக்கானிசம் தான் நம்மளுக்கு கொடுத்துச்சு. இந்த மெக்கானிசத்தினுடைய பேசிக்ல தான் நம்ம காரகங்களை ஜோசிக்காரங்க எடுத்துக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை. ஆர்பிட்டல் அந்த இது பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்து புதன், அதுக்கடுத்து சுக்கிரன், அதுக்கடுத்து பூமி, அதுக்கடுத்து செவ்வாய், அதுக்கடுத்து குரு, அதுக்கடுத்து சனி. அடுத்து பூமியிலேருந்து ஒரு வட்டம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே இது எல்லாமே கிராஸ் பண்ற இடம் பார்த்தீங்கன்னா ராசி சக்கரம் மாதிரியே வரும். மேச ராசிக்கு செவ்வாய், ரிஷப ராசிக்கு சுக்கிரன், மிதுன ராசிக்கு புதன்ற அந்த காரகத்தன்மைகள், அந்த அதிபதி தன்மைகள் அதுல இருந்து தான் வந்துச்சு. அதனுடைய அடிப்படையில் கிழக்கு ராசி அப்படிங்கிறது வந்து மேசம். அப்போ கிழக்கு ராசியை தான் நம்ம லக்னமாக குறிக்கிறோம். நம்ம இப்போ பிறக்கும் பொழுது சூரியன் இந்த பூமியினுடைய கிழக்கு பகுதி எந்த ராசி இருந்துச்சோ அதை தான் என்னுடைய லக்னம்னு எழுதுறோம். அப்போ இந்த காலமண்டலத்துக்கான லக்னம் வந்து மேச ராசி தான் லக்னம்.
ம்.
அப்போ மேச ராசியிலிருந்து பத்தாம் இடமாகிய மகரம் வந்து சனியினுடைய ராசி.
ம்.
அப்போ மகரம் எதை சொல்லுது அப்படின்னா சர்வைவல்னு சொல்றாங்க. பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம்னு சொல்றாங்க. கர்மஸ்தானம்னா சர்வை பண்றது, நான் இந்த ஜீவ இந்த இந்த உலகத்துல நான் எப்படி ஜீவித்து இருக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்றது வந்து இந்த பத்தாம் இடம். பதினொன்றாம் இடம் இந்த ஜீவனத்தால் எனக்கு என்ன லாபம் கிடைக்க போறது, லாபஸ்தானம்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இந்த ரெண்டுமே வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஒருத்தனுக்கு கல்வி இல்லாம கூட போயிடலாம், ஒருத்தன் படிக்காம கூட இருந்துடலாம், அவன் சம்பாதிக்கவோ உத்தியோகம் புருஷ லக்னத்தன லட்சணம்னு சொல்றது மாதிரி அவனால சம்பாத்தியம் பண்ணாம ஜீவனம் செய்யாம இருக்க முடியாது.
முக்கியம். ஆமா.
ஒருத்தனுக்கு மனைவி கூட அமையாம போயிடலாம், அவனால ஜீவனம் செய்யாம இருக்க முடியாது. ஒருத்தனுக்கு பாக்கியமே தேவையில்லை, அவனால ஜீவனம் செய்யாம இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
ஒருத்தனுக்கு வந்து எந்த ஒரு வீடு வாசல் எதுவுமே தேவையில்லை, ரோட்ல கூட இருந்துக்கலாம், ஆனா அவனுக்கு டயத்துக்கு சாப்பாடு வேணுன்ற மாதிரி ஜீவனம் செய்யறதுக்கு அந்த அந்த அப்ப என்னன்னா சனி தான் எல்லாத்துக்குமே காரணமா இருக்காரு.
ம்.
அப்ப சனி வந்து காரகமா இருக்கும்போது இவர் வந்து ரொம்ப முக்கியமானவர். இவர் எதுக்கு சனீஸ்வரன் சொன்னாங்கன்னா சைனை சரண், சைனை அப்படின்னா வந்து சுலோன்னு அர்த்தம், சரண்னா நடக்கிறவர்னு அர்த்தம், நகர்வர்னு.
ம்.
அப்ப சுலோவா நகர்ற ஒரு பேர் சனி, சைனை சரண், சமஸ்கிருதத்துல சைனை சரண். இதை வந்து நம்ம ஆளுங்க பே பேசுறப்ப புரியாம சனீஸ்வரன் சனீஸ்வரன்ட்டாங்க.
சனி. ம்.
ஓகேங்களா? ஈஸ்வரனுக்கும் சனிக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
அப்ப என்னன்னா இந்த சனி என்பது பதினொன்னும் பத்துன்றதுனால இது ஏதாச்சும் டேமேஜ் ஆச்சுன்னா நம்முடைய சர்வைவல் கெட்டு போயிருது.
ம்.
அப்ப இந்த கிரகம் கோச்சாரத்துல வரும்போது எந்த கிரகத்து மேலே ஏறினாலும் அந்த கிரகத்தினுடைய பாசிட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது. இந்த கிரகம் யாரை பார்த்தாலும் அந்த ஜாதகத்துல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குது.
ம்.
குரு பார்த்த இடம் பாலுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா?
ஆனா சனி பார்த்த இடம் பாலுன்னு சொல்றாங்களே சார்.
குரு குரு அமர்ந்த இடமும் பாலு, பார்த்த இடமும் பாலு. நீங்க வந்து குருவை செவ்வாய் பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கேஸ்ல மாட்டிக்குவார்.
<laughs> ம். ம்.
ஆனா சனியை செவ்வாய் பார்த்துச்சுன்னா இன்ஜினியரிங், மெடிசன், அது அது வழியா தொழிலை கொடுத்துருது, அவருக்கு ஜீவனத்தை கொடுத்துருது. ஆனா குரு பார்த்துச்சுன்னா நீங்க எந்த பக்கம் போனாலும் நோயில மாட்டுறவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, தீராத நோய், வாழ்க்கை ஃபுல்லா மருந்து சாப்பிட்றவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, செவ்வாய்க்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல குரு இருக்கும். அப்ப செவ்வாய் பார்த்துருக்கல குரு, அவருக்கு நல்லதை செஞ்சிருக்கணுமா இல்லையா?
ம். ஆமா. ஆமா.
மொத்தத்துக்கு சோழி முடிச்சு விட்ரும். சந்திரனும் சனியும் சேர்ந்துச்சுன்னா இதை வந்து புனர்ப்புன்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா சந்திரனும் சனியும் சேர்றவங்க தான் வெளிநாட்டுல பிஆர் போட்டு பெரிய அளவில் சக்சஸாக வாழ்றவங்க.
ம்.
ஐடியில் இருக்கிறவங்க, ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க, ஆட்டோமொபைல்ல இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாமே சனி சந்திரன் இணைவு தான்.
ம்.
ஆனால் குருச்சந்திரன் சேர்ந்துச்சுன்னா ஒபிசிட்டி ஆகிறது, தாழ்வு மனப்பான்மை ஆகிறது, சிங்கிள் சைல்டு ஆகிறது, ரொம்ப ஒரு டிப்ரெஷனுக்கு போகிறது, வாழ்க்கையை மனம் மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறாங்க குருச்சந்திரன். அப்போ சந்திரன் குரு பாதிச்சு கஜகேசரி யோகம்னு சொல்லிட்டு அது பாசிட்டிவாக இருந்ததுன்னா அது பாசிட்டிவே கிடையாது.
ம்.
ஆனால் சனி சந்திரன் வந்து பாசிட்டிவ். நீங்கள் இதுக்கு புனர்ப்பு தோஷம் பேர் வச்சா கூட அது பாசிட்டிவ் தான். அதே போல் நீங்கள் எந்த கிரகத்தை பார்த்தாலும், குரு புதனை பார்த்தாலும் பிரச்சனை, குரு சூரியனை பார்த்துச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும். யாருக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வீட்டில் வந்து ஆள் காலியாக வராங்களோ அவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க குடு குடும்பத்தில் குரு சூரியன் இணைவு இருக்கும். அதே இது குரு குரு குருவுடன் சனி சேர்ந்துச்சுன்னா லைஃப்ல மிகப்பெரிய சக்சஸ் ஆனால் யாரெல்லாம் தன்னுடைய அம்மா, ஒரு அம்மா யாரெல்லாம் தன்னுடைய பையனை ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இது என்னுடைய பையன் சொல்லி பெருமைப்படுறாங்களோ அந்த பையன் ஜாதகத்தில் குருவும் சனி சேர்ந்துருக்கும்.
ம்.
அப்போ என்னன்னா குருவை சனி பார்த்து தான் குருவுக்கு பவரை கொடுக்குதே தவிர குருனால எந்த பவர் இல்லை. அப்போ சனி என்பது கோச்சாரத்தில், இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு கோச்சாரத்தில் குரு வந்துச்சுன்னா நிறைய இழப்புகளை ஏமாற்றங்களையும் கொடுக்கும். ஆனால் சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு சனி வந்துச்சுன்னா பெரிய பண விஷயங்களை ஈர்ப்புகளை கொடுக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஒரு ஜாதகத்துல சூரியன் இருக்கு, அந்த சூரியன் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல சனி வந்துச்சுன்னா திடீர்னு வேலை பொலி தொழில் அமைப்புகள் முன்னேற்றங்களை கொடுக்கும். அதே குரு வந்துச்சுன்னா நிறைய தொந்தரவுகளை கொடுக்கும்.
அப்போ குருவை விட சனிக்கு வந்து பலம் அதிகம், பலம் அதிகம், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம். அதனால தான் நிறைய பேர் சனியை பிடிச்சி கும்பிட்றாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இது என்னன்னா ஒரு ஒரு நீதிமான்ற பேர் இருக்குது ஜோசியத்தில். எப்போ ஒரு நீதியாக இருக்க சொல்கிறாங்க நிறைய பேர் வந்து நீங்கள் ப்ராப்பராக இருக்கணும், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், தப்பு பண்ணக்கூடாது, சரக்கு அடிக்கக்கூடாது, தம் அடிக்கக்கூடாது, டாஸ்மாக் பக்கமே போகக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்குடா வாழ்கிறோன்னு கேட்குறான் நிறைய பேர் இல்லைங்களா?
ஆமா.
அவன்கிட்ட போயிட்டு சனியை பற்றி பேசினா அவனுக்கு பிடிக்கத்தான் பிடிக்காது. பெர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னா சனி தான். அந்த பெர்ஃபெக்ட்னஸ் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய ஜோசிக்காரங்களுக்கு பிடிக்கல.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த சனி என்பது இன்பத்தை கொடுப்பது. இந்த ஜோசியத்தை ஹேண்டில் பண்ணவங்க இந்த சாமியார்கள் அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்தனால குரு என்பது நம்மளுக்கு விரக்தித்தன்மையையும் ஆன்மீக நாட்டத்தையும் கொடுக்குது. அப்போ அதனால வந்து அது நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு, நம்மளுடைய ஜென்ரல் வாழ்க்கைக்கு அது நல்லதாக இருக்கலாம். நம்மளுக்கு இதெல்லாம் வெறுத்து வெளியே அனுப்பணும் இல்லையா? குருவும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா உங்களை வழக்கு வச்சு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தொந்தரவு பண்ணி எல்லாத்தோடய சண்டையாக்கி பிரித்து விட்ரும்.
ம்.
அப்போ தான் நீங்கள் சாமியாராக போக முடியும். குருவும் செவ்வாய் சனியும் செவ்வாயும் சேர்ந்துச்சுன்னா ஹாப்பி ஆயிடுவீங்க. அப்புறம் எங்கே நீங்கள் சாமியாராக போகிறது? அதனால வந்து வேணா இந்த இந்த வாழ்க்கைங்கிற பந்தத்துக்குள்ள நம்மளை மாட்ட வச்சு அதில் ஹாப்பினஸ் கொடுக்குறது சனி.
ம்.
அந்த கான்செப்டில் அந்த மைண்ட் செட்டில் பார்த்தோம்னா வேணா அந்த சனி வந்து அசுபராக இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு இந்த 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 வாழ்க்கையினுடைய பயணத்திற்கு அது தேவையில்லாத சிந்தனைகளையும் இந்த போகத்தையும் கொடுக்குறதா நம்ம எடுத்துக்கலாமே தவிர மற்றபடி சனி என்பது இந்த வாழ்க்கைக்கு, நமது வாழ்க்கைக்கு சனியை தவிர மீதி பெர்ஃபெக்டான கிரகம், நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுவுமே இல்லை.
ம்.
நீங்கள் வேணா கோச்சாரத்தில் சனி ஏறக்கூடிய கிரகங்களை பாருங்க. நான் சொல்றது சனிக்கு மூணு ஏழு பத்து பார்வை, ஆறு ஏழு பத்து பார்வைன்னு நிறைய சொல்றாங்க. இந்த மாதிரி கிரகங்களுக்கு பார்வையே கிடையாது.
ஆமா. இல்ல.
எல்லாத்துக்கும் ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது ராசிகள் பார்வை தான். அப்படி பார்க்குறப்ப கோச்சாரத்தில் சனி இருக்கக்கூடிய ராசிக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல ஏழு ஒன்பதுல பாருங்க.
ம்.
ஜாதகத்தில் சனி இருக்கக்கூடிய ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பது பாருங்க. இதெல்லாம் இந்த கிரகங்கள் எல்லாருடைய ஆக்டிவேஷன் ஜாதகம் ஃபுல்லாக வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். அப்போ சனி பார்க்கக்கூடிய இடத்தை சரியாக சூப்பராக செஞ்சு விட்டுருன்றதுனால சனியை போட்டு பாவி கீவின்னு பேசிக்க தேவையில்லை.
ம்.
அது வந்து என்னன்னா உங்களுக்கு இப்போ ஹெல்மெட் போடாமல் வந்திருக்கிறீங்க, போலீஸை பார்த்தா பயம் இருக்குன்ற மாதிரியும், டேக்ஸ் கட்டாமல் இருக்கிறீங்க, டேக்ஸை பற்றி ஏதாச்சும் இம்ப்ளிமெண்ட் பில்லு போட்டோம்னா உங்களுக்கு பயமாக இருக்குன்ற மாதிரியும் தான் அதை நம்ம எடுத்துக்கணுமே தவிர இதில் ப்ராப்பராக செய்கிறவங்கள நம்ம குறை சொல்லிட்டே இருப்பாங்க, சரிதான் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம எடுத்துட்டு க கடந்து போக வேண்டியதானே தவிர சனி என்பது முற்றிலும் நல்லது செய்யக்கூடிய கிரகம் தான். என்னுடைய ராஜநாடி மெத்தடே நான் ஃபஸ்ட்டு சேட்டுன்ற பேரில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
சிம்பிள் அஸ்ட்ரோடெக்குன்ற பேரில் சேட்டு சேட்டன்ற பேரில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
சேட். ஆ.
ஓகேங்களா? ஏன்னா அது ஒன்றும் அவ்வளோ பாவிலாம் கிடையாது, நல்லது தான் அப்படின்றதுனால தான் நான் என்னுடைய அனுபவத்தில்.
இல்ல இப்போ மக்களா இருக்கிறவங்களுக்கு இது எல்லாம் தெளிவா தெரியுமா அப்படின்றத தாண்டி நம்ம எந்த விஷயத்த பாக்குறோமோ அதை தான் நம்புவோம் இல்லையா?
இல்லை அவங்களுக்கு தெரியாதுங்க. ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா இப்போ சீரியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, திரைப்படம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த சனி பகவான் அப்படின்னு காமிக்கும் பொழுது அவர் இந்த பக்கம் திரும்பி நின்று ஒரு கிரகத்தோட பேசுற மாதிரியோ இல்லை இருக்கிற மாதிரியோ தான் காமிக்கிறாங்க.
ம் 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 ஆமாம்.
அவர் பார்த்தாரு அப்படின்னா அந்த இடம் பாழா போயிரும் அப்படின்றதான் எல்லாரோட மனசுலயும் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா சனியின் பார்வை பொல்லாதது அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க.
ம் ம் ம்
அப்படின்றப்போ சனி வந்து இப்போ நல்ல நல்லதுதான் செய்வாரு, ஆஹ் நீங்க வந்து அதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா கூட ஏதோ ஒரு இடைஞ்சல் இருக்கதான் செய்யும் அவருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அது வந்து உங்களுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து இந்த டிவி ஆரம்பிச்சு மீடியா ஆரம்பிச்சு எல்லாத்துலேயுமே வந்து ஏழரை சனி, காலை ஒழுங்காக கழுவாமல் போனோம்னா அந்த கேப் வழியாக சனி வீட்டுக்குள்ளே வந்துடுவார். ஓகேங்களா?
ஆமா.
இந்த மாதிரியே நம்மளை மைண்ட் செட்டு கொண்டு வந்துட்டதுனால நம்மளுக்கு ஒரு பயம் இருக்குது. அது ஒன்றும் அது அது வந்து ஒரு மித்து தான், அவ்வளோதானே தவிர என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய எல்லாத்தையும் நான் பார்க்குறேன், நான் சொல்லிக் கொடுக்குறேன். இதில் வந்து டேஞ்சரஸ் கிரகம் அப்படின்னா குரு.
ம்.
ஏன்னா குரு தசை நடக்கிறப்ப தான் ஒருத்தன் ஆள் காலியாவாங்க. குரு தசை நடக்கிறப்ப ஒரு ஒரு விக்கெட்டையாச்சும் வீட்டில் காலி பண்ணி விட்டுரும்.
ம்.
சனி தசை நடக்கிறப்ப நிறைய பேர் ஆயில் காரகன்னு சொல்றாங்க. ஆயில் காரகன்னா நம்ம மைண்ட் செட் என்ன ஆகுது? ஆயில்னா என்ன அர்த்தம்?
அ நம்மளுடைய வயது, வாழ்நாள்.
வாழ்நாள் தான். ஆனால் இவங்க ஆயில் காரகன்னு இது வந்து டெத்துன்ற மாதிரி ஆயில பேசுகிறப்ப டெத்துன்ற மாதிரி இவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆயில்னா வாழ்நாளுடைய நீட்டிப்பு தானே. இவங்க எதுக்கு அதை நெகட்டிவாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா இவங்க ஏதோ மைண்ட் செட்டை குழப்பி வச்சுக்கிறாங்க மக்கள்கிட்ட. சரிங்களா? சனி என்பது ஆயில் காலம், வாழ்நாளை கொடுக்கக்கூடிய கிரகம் இல்லைங்களா?
ம்.
ஆயில் காரகன்னா அப்படிதானே அர்த்தம். ஆயிலை கொடுக்கக்கூடியவர், தீர்க்க ஆயில்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா. ம்.
அப்போ அவர் தானே தீர்க்க ஆயில் கொடுக்குறவர். அவர் கொண்டு போய் வச்சுக்கிட்டு நெகட்டிவாக பேசினா என்ன அர்த்தம்னா இவங்க புரிஞ்சுக்கிறது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
ஆமா. ம்.
எனவே நீங்கள் வந்து சனியினுடைய காரகத்தை நீங்கள் புக்கு வாங்கிக்கோங்க, இல்லைன்னா கூகுள் பண்ணுங்க. சனியினுடைய காரகம்னு போட்டிங்கன்னா ஆயில் காரகன், நீதிமான், ஓகேங்களா, தீர்க்கதரிசி, சமூக ஆர்வலர், இப்படின்னு தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் இதெல்லாம் நல்லது தானே, ஓகேங்களா?
ஆமா.
அப்போ இதெல்லாம் இது எதுலையாச்சும் பாருங்க, ஃப்ராடு இந்த மாதிரி கிரகங்கள் பாருங்க, அதில் எதுலையுமே சனி வரவே வராது.
இருக்காது.
எதில் கொண்டு வராங்க அப்படின்னா தூய்மை பணியாளர்கள்னு இப்போ ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா தூய்மை பணியாளர்களை சனியை கொண்டு வராங்க.
ஆமா. ம்.
அப்போ கழுகு வந்து சனி, ஏன்னா அது ஒரு விஷயத்தை தூய்மைப்படுது. அப்போ தூய்மைங்கிறது சமூகத்துக்கு தேவையா இல்லையா?
தேவை.
அப்போ அதுக்கு அப்போ இருக்கிறதுலே முக்கியமான ஒரு விஷயம் சமூகத்துக்கு தூய்மை தான். அதனால வந்து சனியை கொண்டு வந்து தூய்மை பணியாளர் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த இந்த சமூகம் இயங்குவதற்கு அது முக்கியமானதாக இருக்குது. ஒரு பத்து நாள் குப்பை போட்டாங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? அது மாதிரி தூய்மை பணியாளர்கள், சர்வீஸான.
ம்.
அப்போ அதனால இந்த வார்டு மெம்பர் சொல்றாங்க இல்லைங்களா, வார்டு மெம்பர், கவுன்சிலர், இவங்களுக்கு சேலரியே கிடையாது, சர்வீஸ் பேஸ்டு. அப்போ இந்த சர்வீஸ் பேஸ்டில் யாரெல்லாம் வந்து சர்வீஸுக்கு வராங்களோ அவங்களுக்குலாம் வந்து சனி பலமாக இருக்கும். சனி தான் அந்த வேலையை செய்யுது. அப்போ இதெல்லாம் நெகட்டிவே இல்லைல்ல.
இல்ல.
ஆனால் என்னன்னா அந்த சொசைட்டியில் வந்து அவங்கெல்லாம் தாழ்ந்தவர்கள்னு சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, அதனால இந்த சனியை கொண்டு வந்து தாழ்த்திட்டாங்க ஒரு ட்ரீ ஒரு டீம், அவ்வளோதானே தவிர இதை போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ண தேவையில்ல.
ஆமா.
ஒரு ஜாதகத்தில் ரெண்டு கிரகம் காணா போனால் கூட பிரச்சனை இல்லை, சனி இருந்தால் போதுன்றதான் என்னுடைய கருத்து.
கரெக்ட். ஓகே. ஒருவருடைய ஜாதகத்தில் ஜாதகத்தின்னு இல்ல, ஒரு ஒரு வீட்லயுமே சனி பார்த்தால், சனி இருந்தால் எந்த மாதிரியான விளைவுகள் இருக்கும்?
பொதுவாக ஆமாம், பொதுவாக சனிங்கிறது வந்து கர்மக்காரகன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது ஒரு மனிதனுடைய லைஃப்பை பற்றி, லைஃப்பில் வந்து அவன் எப்படி சர்வே பண்ணுறான், எப்படி சம்பாதிக்கிறான்றதை மட்டுமே குறிப்பிடுது. மேக்ஸிமம் மேக்ஸிமம் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ள தான் அதை போக வேண்டியது இருக்குது.
ம்.
மீதி த தன்மைகளை சனி வந்து பெருசாக கொடுக்கறதில்ல. அப்போ இந்த கிரகங்கள் எந்த ராசியில் உட்காந்துருக்கோ அந்த ராசியினுடைய காரகங்களை எடுத்து செய்யும். இப்போ மேச ராசி அப்படின்னா வந்து சர்வே பண்ணுறது, அடித்து பிடிச்சி முன்னேறி பெரிய ஆளாக வர்றது.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இந்த தாது பொருட்கள், மெடிசன், கெமிக்கல், இது சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் செய்கிறது வந்து மேச ராசியில் இருக்கக்கூடிய சனி. ரிஷப ராசி என்பது பணம். அதனால தான் வந்து புல் போட்டிருக்காங்க.
ம்.
உங்களுக்கு இப்போ ஷேர் மார்க்கெட்டினுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா அதே புல், அதுதான் வந்து மாடல்ல மற்றவைன்னு சொல்லி திருவள்ளுவர் எழுதியார்.
ஆமா, இருக்கும்.
மாடு என்பது என்னன்னா செல்வம்.
ம்.
அதனால தான் கொண்டு போய் செல்வத்தை முதலீடு செய்யக்கூடிய ஷேர் மார்க்கெட் அந்த புல்லை வச்சுக்கிறாங்க. அதே புல்லை தான் கொண்டு வந்து இங்கே ரிஷபத்துக்கு வச்சுக்கிறாங்க.
ரிஷபம். ம்.
அப்போ ரிஷபம் என்பது முதலீடு செய்யக்கூடியது. எல்லாருமே முதலீடு செய்யறது, வாசனை திரவியங்கள், ஓகேங்களா, அப்புறம் பணத்தை வச்சு செய்யக்கூடிய தொழில், மார்க்கெட் செய்யக்கூடிய தொழில், சொல்லித்தரக்கூடிய தொழில் செய்யக்கூடியது எல்லாமே வந்து சனி வந்து ரிஷபராசியில் இருந்தான்.
ம்.
மிதுன ராசி என்பது கம்யூனிகேஷன், அல்லது வந்து ஒரு ஒரு சொ சொசைட்டியில் எப்படி சம்பாதிக்கிறது, இல்லைன்னா எப்படி வாழ்றது, இல்லைன்னா வாழ்வை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்ற சப்ஜெக்ட் சொல்றது புதன். அந்த புதனுடைய ராசி தான் மிதுன ராசி. அதில் ஒரு சனி இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து எப்பயுமே அந்த சொல்லிக் கொடுக்கறது, கேட்கறது, எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் சிஸ்டம், அல்லது இந்த லா சம்பந்தமான படிப்புகள் இதெல்லாம் படிப்பார்.
ம்.
அது சம்மந்தமாக வேலை செய்வார். கடகம் அப்படிங்கிறது வந்து சந்திரனுடைய வீடு, அல்லது கடகம் என்பது கேர் எடுக்கக்கூடிய வீடு. அதனால தான் அந்த இடத்துல ராசியில் சனி இருக்கிறவங்க இந்த கேர் எடுக்கக்கூடிய நர்சிங், அப்புறமா வந்து இந்த காவல் பணிகள், அப்புறமா வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணி, அந்த கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய, கீழ்மட்டம் நான் சொல்கிறது த இதில் இல்லை, இந்த எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த பால்வாடி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அது குழந்தையெல்லாம் பாதுகாக்கிறது, சொல்லிக் கொடுக்கறதோட பாதுகாக்கிறது தான்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி பணிகள், இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வண்டி வாகனம், ஐடி சம்மந்தமான பணிகள், அப்புறமா வந்து லோக்கல் பாலிடிக்ஸ், லோக்கல் பாலிடிக்ஸ்னால் லோக்கலுக்குள்ளேயே கவுன்சிலர் அந்த மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து மாநில அளவிலான அரசியல், மாநில அளவிலான அரசு ச சம்பந்தமான தொழில்களை செய்கிறது எல்லாமே இந்த கடகராசியில் கூடிய சனி.
ம்.
சிம்மராசி என்பது பொதுவாகவே சிம்மத்தினுடைய வீடு வந்து அதிகாரம், ஆளுமை இதெல்லாம். அப்போ அரசியலுக்குள்ளே போகிறதுக்கு இந்த அரசு, அந்த சனி வந்து இந்த ராசியில இருந்தால் அரசியலுக்குள்ளே போவாங்க. அதே மாதிரி சொந்த தொழில் செய்கிறது, பூர்வீகத்தில் தாத்தா பாட்டி தொழில் எடுத்து செய்கிறது எல்லாமே இந்த அமைப்பு தான். அடுத்து கன்னிராசியில் இருக்கக்கூடிய சனி, கன்னிராசி என்பது வழக்கு, வம்பு, அடிதடி கேஸ் இதெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறது, லா, நீதிமன்றம் இதெல்லாம் சொல்கிறது. அதுக்கப்புறமா மார்க்கெட்டிங் பண்ணுறது, மீடியா இருக்கிறது, பணம், பேங்க் சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் சனி இருக்கிறவங்க பண்ணுவாங்க. அப்புறம் மீடியா பண்ணுறவங்க, அப்புறமா வந்து ஒரு விஷயத்தை நாலு இடத்துக்கு சொல்கிறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாமே இந்த கன்னிராசியில் இருப்பாங்க. துளாராசியில் இருக்கிறவங்க, துளாராசியில் யாருக்கெல்லாம் சனி இருக்குதோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியது. துலாங்கிறது வந்து சந்தை தான். தராசு எங்கே இருக்குன்னா சந்தையில் தான். சந்தைப்படுத்துதல் எல்லாமே இங்கே தான். அதே மாதிரி ஒரு பொருளை வந்து அழகுபடுத்தி விற்கிறது, அதே மாதிரி ஒரு பொருள் அழகு சம்பந்தமான ஒரு பொருளை விற்கிறது, ஆடை ஆபரணங்கள், அழகு பொருள்கள், மார்க்கெட்டிங், மீடியா, நிறைய ரெப் இருக்காங்களா, மெடிக்கல் ரெப்லாம் இந்த இந்த ஜாதகத்தில் கூட, அதாவது எயிட்டி த்ரீ எயிட்டி ஃபைவ்ல பிறந்தவங்களுக்குலாம் எயிட்டி த்ரீ பிறந்தவங்க நிறைய ரெப் இருப்பாங்க.
ம்.
காரணம் என்ன, இந்த சனி இங்கே இருக்கும்.
ம்.
விருச்சக ராசி என்பது போர்க்களம் அல்லது மெடிசன் அல்லது வந்து ஊர் ஓரத்தில் இருக்கக்கூடிய வறண்ட நிலங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மாஸ் ப்ரொடக்ஷன் செய்யக்கூடிய கம்பெனிஸ், தாது பொருள்கள் அல்லது ஆட்டோமொபைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், இது மாதிரி இடத்துல இருக்கவங்கலாம் இந்த மாதிரி தொழிலுக்குள்ள போவாங்க.
ம்.
தனுசு ராசி என்பது குருவனுடைய வீடு.
போவாங்க.
இது வந்து பொதுவாக சொல்லி கொடுக்கறது, ஏஜென்சிஸ் பண்ணுறது, அப்புறமா வந்து இந்த கௌரவ பணியாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த இந்த ராசி இந்த ராசியில சனி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஃபீல்டுக்குள்ள போவாங்க.
ம்.
மகர ராசி என்பது திரைக்கடலை ஓடியும் திரவியம் தெரிந்த இந்த ராசியினுடைய சிம்பிளை பார்த்தீங்கன்னா முதல்ல உடம்பும் மான் தலையும் தான் இருக்கும்.
ஆமா.
இது வந்து வெளியும் வாழும், இங்கேயும் வாழும், அங்கேயும் வாழும். அப்போ வந்து நிறைய மல்டிபிள் உலகத்தில் எங்கே வேணாலும் போய் தொழில் பண்ணுறது, வேற வேற ஊருக்கு போய் தொழில் பண்ணுறது, அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தொழில் பண்ணுறவங்களாம் இந்த ராசியில இருப்பாங்க.
அங்கேயும்
கும்பராசி என்பது உள்ள இருக்கக்கூடிய பொருள் என்னன்னே தெரியாத மறைமுகம். அதனால தான் டெஸ்டிங் ஏஜென்சிஸ், அப்புறமா வந்து லேப், லெபார்டரிஸ், டயக்னைஸ் பண்ணுறது, அப்புறமா அந்த விஜிலன்ஸு, அப்புறமா அந்த ஆராய்ச்சி க படிப்பு படிக்கிறாங்க இல்லைங்களா, அது தொல்பொருள் ஆராய்ச்சி, எதெல்லாம் மறைஞ்சிருக்கோ கண்டுபிடிக்கிறவங்க, எதெல்லாம் ஒளிஞ்சிருக்கோ கண்டுபிடிக்கிறவங்க, எதெல்லாம் குறை இருக்கிறத கண்டுபிடிக்கிறவங்க, எதெல்லாம் நோய் இருக்கிறத கண்டுபிடிக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்குள்ள இருக்கக்கூடிய சனி இருக்கிறவங்க.
ம்.
மீன ராசியில சனி இருக்கிறவங்க மார்க்கெட்டிங், மீடியா, அப்புறமா வந்து பணம் சம்மந்தப்பட்ட துறை, ஆன்லைன் துறை, அதுக்கப்புறமா வந்து பெரிய பெரிய சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகள், இது எல்லாத்துலேயுமே இருப்பாங்க. அப்போ பன்னிரெண்டு ராசிகளை சனி இருந்தால் இந்த மாதிரி பணிகள் செய்வாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது வந்து நீங்கள் வேற எதோடையும் போயிட்டு இணைச்சிக்கணும்னு அவசியம் இல்லை, வெறும் தொழிலை மட்டுமே பார்த்தாலே போதும்.
ஓகே.
அதனால தான் சனியை வந்து ஜீவனக்காரகன், கர்மக்காரகன் பேர் வச்சுக்கிறாங்க. இவர் வந்து தொழில் தொழிலையும் அந்த தொழிலால் கிடைக்கக்கூடிய லாபத்தையும் சொல்றாரே தவிர மீதி எதையுமே அவர் ஹேண்டில் பண்ணுறது கிடையாது அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கோங்க.
இல்ல. ம். Okay sir. பன்னிரெண்டு வீடுகள்லையுமே சனி பகவான் இருந்தாலோ இல்லை பார்த்தாலோ எந்த மாதிரியான தொழில் அமையும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.